எனக்கு பதினஞ்சு வருஷமா விஷால் அவர்களை தெரியும். ஆம், என்ன எங்க பார்த்தாலும் அஹ், எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு. ஆஹ், ஆஹ், எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்துருக்காரு. ஆம், எங்க வீட்டுக்கெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெல்லாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. Very sweet of him to you know அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுருச்சு. ஆஹ் அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ஆஹ் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆம், இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided. ஒரு விஷயம்தான், I just want him to be happy, அவ்வளோதான். And I love you.